Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டுள்ள மோன்தா புயல் தீவிர புயலாக வலுவடைந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காக்கிநாடா அருகே இன்று மாலை அல்லது இரவுக்குள் மோன்தா புயல் கரையை கடக்க உள்ளதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. காக்கிநாடாவுக்கு தெற்கு தென்கிழக்கே 270 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மோன்தா புயல் மையம் கொண்டிருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். பாவேந்தர், மோன்தா புயல் தீவிர புயலாக வலுவடைந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. வங்கக்கடல்ல நிலை கொண்டிருந்த அந்த மோன்தா புயலானது தற்போது தீவிர புயலாக வலுவடைந்திருக்கிறது. இந்த மோன்தா புயல் வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தீவிர புயலாக வலுவடைந்திருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மோன்தா புயலானது ஆந்திராவின் மசூலப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகே இன்று இரவு தீவிர புயலாக வலுவடைந்து கரையை கடக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்துல கரையை கடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த தீவிர புயலின் காரணமாக ஆந்திரா உள்ள இந்த துறைமுகங்கள்ல இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது ஏற்றப்பட்டிருக்கு. கடலோர இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தும் வேலையில அந்த அரசு என்பதை ஈடுபட்டு இருக்காங்க. இது தொடர்பா பாத்தீங்கன்னா தமிழகத்தின் பாத்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருந்தாலும் குறிப்பா வட மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட், வேலூர், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பா திருவள்ளூர் மாவட்டம் என்பது இன்று ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தீவிர புயல் கரையை கடக்கக்கூடிய சூழல்ல அதிக காற்றுடன் கூடிய கனமழையோடு கடக்கக்கூடும் என்று தெரிவிக்கின்றனர் இந்திய வானிலை ஆய்வு மையம்.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.